Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய
தலைப்பு நோன்பின் மாண்பு தொடர் பதினைந்து. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, எவர் அல்லாஹுடைய பாதையில் ஒரு நாள் நோன்பு நோக்கிறாரோ அவருடைய முகத்தை நரக நெருப்பை விட்டு எழுபது ஆண்டு கால அளவுக்கு அல்லாஹ் தூரமாக்காமல் விடுவதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி, முஸ்லீம் ஆகிய ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்காமல் இருக்க மாட்டார்கள் என்று நாங்கள் கூறும் அளவிற்கு அவர்கள் நோன்பு நோற்பார்கள். இன்னும் அவர்கள் நோன்பு நோற்க மாட்டார்கள் என்று நாங்கள் கூறும் அளவிற்கு நோன்பு நோற்காமலும் இருப்பார்கள். ரமலான் மாதம் தவிர்த்து மற்ற மாதங்களில் முழுமையாக ஒரு மாதம் நோன்பு நோற்றவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்க்கவில்லை. இன்னும் அவர்கள் ஷாபான் மாதத்தில் நோன்பு நோற்ற அளவு மற்ற மாதத்தில் நோன்பு நோற்று நான் பார்த்ததில்லை என உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி சஹீஹுல் புகாரியில, முஸ்லிம் ஆகிய ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, யௌமுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் ஆகிய இரு நாட்கள், ஹஜ்ஜு பெருநாள், நோன்பு பெருநாள் ஆகிய இரு நாட்கள் நோன்பு நோற்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்துள்ளார்கள் என்று அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இச்செய்தியும் சஹீஹுல் புகாரியிலே, முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஐயாமு தஸ்ரீஹ், ஹஜ்ஜு பெருநாளுக்கு பின்புள்ள மூன்று நாட்கள் பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று ஆகிய மூன்று நாட்கள் உண்பதற்கும் பருகுவதற்கும் அல்லாஹுவை நினைவு கூர்வதற்கும் உள்ள நாட்களாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என நுபைசா அல் ஹுதலியி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இச்செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. இன்னும் அரஃபாவுடைய நோன்பு மிக முக்கியமான நோன்பு.
அரஃபா தினத்தன்று அரஃபா மைதானத்தில் ஹாஜிகள் நோன்பு நோற்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள் என அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இச்செய்தி அஹ்மது, அபு தாவூத், நசையி மற்றும் இப்னு மாஜா, இப்னு குசைமாவிலும் இச்செய்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜிக்கு சொர்க்கத்தை தவிர வேறில்லை. ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை செய்தவர் பாவமற்றவராக அன்று பிறந்த பாலகர் போல ஹஜ்ஜை முடித்து கொண்டு திரும்புகிறார். ஹஜ்ஜி என்றாலே அரஃபா தான் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த அரஃபா தினத்தில் ஹாஜிகள் நோன்பு வைக்க தடை இருக்கிறதே தவிர ஹாஜிகள் அல்லாதவர்கள் அந்த நோன்பை வைப்பதன் மூலமாக கடந்த வருட வருகின்ற வருட பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று மிகவும் சிலாகித்து சொல்லப்பட்ட நோன்பு அரஃபாவுடைய நோன்பு. ஆம், ஹாஜிகளுக்கு ஹஜ்ஜி ஒப்புக்கொள்ளப்பட்டால் எப்படி சொர்க்கம் இருக்கிறதோ, அத்தகைய நன்மைகள் இருக்கிறதோ, பாவங்கள் அழிக்கப்பட்டு அன்று பிறந்த பாலகராக அவர்கள் திரும்பி வருவார்களோ, அதுபோல நமக்கு கடந்த வருட வருகின்ற வருட இருவருட பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய நோன்பாக இந்த அரஃபாவுடைய நோன்பு இருக்கிறது. அரஃபா தின நோன்பு பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டதற்கு அது கடந்த வருடத்தின் மற்றும் வரக்கூடிய வருடத்தின் பாவத்தை மன்னித்துவிடும் என்று கூறினார்கள். இன்னும் ஆஷுரா தின நோன்பு பற்றி கேட்கப்பட்டதற்கு கடந்த வருடத்தின் பாவங்களை மன்னித்துவிடும் என்று கூறினார்கள். இன்னும் அவர்களிடம் திங்கட்கிழமை நோன்பு பற்றி கேட்கப்பட்டதற்கு அந்நாளில் தான் நான் பிறந்தேன், அதில் தான் நான் நபியாக அனுப்பப்பட்டேன், அதில் தான் என் மீது குர்ஆன் அருளப்பட்டது என்று அவர்கள் கூறினார்கள். இச்செய்தியை அபு கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே இச்செய்தி பதிவாகியுள்ளது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, ஒருவர் நோன்பாளியாகவும் நோய் விசாரிக்கக்கூடியவராகவும் ஜனாசாவை தொடர்ந்து செல்லக்கூடியவர்களாகவும் யார் இருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார் கூறுகிறார்கள். ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம், இன்று உங்களில் நோன்பு நோற்றிருப்பவர் யார் என்று கேட்டார்கள். அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் என்றார்கள். இன்றைய தினம் உங்களில் ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்றவர் யார் என்று கேட்டார்கள். அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் என்றார்கள். இன்றைய தினம் ஒரு ஏழைக்கு உணவளித்தவர் யார் உங்களில் என்று கேட்டார்கள். அதற்கும் அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் என்றார்கள்.
இன்றைய தினம் ஒரு நோயாளியை உடல்நலம் விசாரித்தவர் யார் உங்களில் என்று கேட்டபோது அதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட அந்த கேள்விக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் என்றார்கள். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எந்த மனிதர் நல்லறங்களான இவை அனைத்தையும் மொத்தமாக செய்தாரோ அவர் சொர்க்கத்தில் நுழையாமல் இருப்பதில்லை என்றார். சஹீஹ் முஸ்லிமிலே ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தைந்தாவது ஹதீஸாக இச்செய்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நோன்பின் மாண்பை அதனுடைய தொடரை நாம் இத்துடன் முடித்து கொள்ள இருக்கின்ற இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான நோன்புகளை வைப்பதற்கு கணவர் ஊரில் இருக்கும்போது அனுமதி பெற வேண்டும் என்று நாம் முன்பே பார்த்தோம். ஆக இந்த நோன்பின் மாண்புகளை எல்லாம் அறிந்து பரலான நோன்புகளை பிடித்து அல்லாஹுடைய நற்கூலியை பெறக்கூடியவர்களாக, சுன்னத்தான நோன்புகளையும் பிடித்து அல்லாஹுடைய அருளுக்கும் மன்னிப்புக்கும் உரியவர்களாக, சொர்க்கத்துக்குரியவர்களாக ஆக வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள்பாலிக்க வேண்டும் என்று இன்ஷா அல்லாஹ் நாளை வேறொரு தலைப்பில். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.